நம்ம இந்திய அணி செஞ்ச ரொம்ப பெரிய தவறு. ஆனா அந்த தவறுல இருந்து நம்ம இந்திய அணியை தற்போது அபிஷேக் சர்மா ஒத்த ஆளா அவரு காப்பாத்திருக்காரு. ஸோ இதன் காரணமா பாகிஸ்தான் அணி ஒட்டுமொத்த பாகிஸ்தான் பிளேயர்கள் எல்லாருமே வாய பொளந்திருக்காங்க. நம்ம இந்திய அணியின் ஆட்டத்தை பார்த்து இன்னைக்கு வாய பொளக்கிற மாதிரியான சம்பவத்தை நம்ம இந்திய அணி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நிகழ்த்தி இதுவரைக்கும் நம்ம இந்திய அணி இப்படி விளையாண்டு பார்த்ததில்லை அப்படின்னு நம்ம எல்லாருமே கூட இந்திய அணியை பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு அபாரமான வெற்றியை தான் நம்ம இந்தியா இப்ப சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதாவது நம்ம இந்திய அணி இன்னைக்கு சூப்பர் 4 சுற்றுல முதலாவது ஆட்டமே பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாடுறாங்க. ஸோ ஏற்கனவே முன்னதா நடந்த லீக் மேட்ச் ஆட்டத்துல நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரச்சனைகளோட தான் இன்னைக்கு இந்த முக்கியமான பரபரப்பான ஆட்டத்தை நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் விளையாண்டாங்க. ஸோ டாஸ் ஜெயிச்சாரு இந்த முறை சூரியகுமார் யாதவ். டாஸ் ஜெயிச்சதுமே உடனே நாங்க ஃபீல்டிங் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டாரு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய ஆட்டங்கள் இந்த துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல பார்த்திருக்கோம். எல்லா ஆட்டமுமே இரண்டாவதா பேட்டிங் பண்ற அணிக்கு வெற்றியின் வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஏன்னா இரண்டாம் பாதியில டியூ பேயும் பந்து போடுறது ரொம்ப கஷ்டம், ஃபீல்டிங் பண்றதும் கஷ்டம், ஆனா ரன் அடிக்கிறது ஈஸி. அதனால சூரியகுமார் யாதவ் ஜெயிச்ச உடனே பாத்தீங்கன்னா நாங்க ஃபீல்டிங் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி அதுக்கப்புறமா பேச வந்த பாகிஸ்தான் கேப்டன், நாங்க டாஸ் ஜெயிச்சிருந்தா கூட நாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் தேர்வு செஞ்சிருக்கோம், இந்தியா டாஸ் ஜெயிச்சது எங்களுக்கு நல்ல முடிவை அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டல அப்படிங்கிற மாதிரி தான் பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அந்த இடத்துல பேசியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா தொடர்ந்து பேட்டிங்க்கு வந்தாங்க பாகிஸ்தான் அணி. பாகிஸ்தான் அணி அவங்களுடைய துவக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா தான் இருந்தது. ஆனாலுமே ஜமான் 15 ரன்லயே அவுட் ஆயிட்டாரு. ஆனா அதிரடியாக விளையாண்டு தான் அவுட் ஆனாரு. அதுக்கப்புறமா ஜோடி போட்ட சேம், அதுக்கப்புறமா ஓப்பனரான ஃபர்ஹான் ரெண்டு பேருமே கொஞ்சம் நல்ல ரன்னு மூமெண்டா கொண்டு போனாங்க. முக்கியமா நம்ம இந்திய அணி பக்கம் இன்னைக்கு ஃபீல்டிங் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. ஆரம்பத்துல இருந்து நிறைய கேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கேட்சுகளை நம்ம இந்தியா தவற விட்டுருக்காங்க. இதனால பாகிஸ்தான் அணி அவங்க கேட்ச் கொடுத்தும் நம்ம இந்தியா பிடிக்காம விட்டதால அவங்களுடைய ரன் வேகத்தை நம்ம இந்தியா கட்டுப்படுத்த தவறிட்டாங்க. இதனால ஓவருக்கு 10 ரன் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் அணி கிடு கிடுன்னு அவங்களுடைய ஸ்கோரை உயர்த்திக்கிட்டே போனாங்க. ஆனாலுமே சேம் 21 ரன்ல அவுட் ஆனாரு. அதுக்கப்புறமா வந்த ஹுசைன் ஒரு 10 ரன், அடுத்து வந்த முகமத் ஒரு 21 ரன் எடுத்தாரு. ஆனா ஓபனரா விளையாண்டுகிட்டு இருந்த ஃபர்ஹான் அரை சதம் அடிச்சு பாகிஸ்தான் அணியை ஸ்கோரை ஒரு 150க்கு மேல நகர்த்தி கொண்டு போனாரு. 58 ரன்ல தான் அவரு அவுட் ஆனாரு. அதே போல நம்ம இந்திய அணி பக்கம் போலிங் கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிவம் துபே அபாரமா பந்து வீசியிருந்தாரு. 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. 33 ரன் மட்டுமே கொடுத்தாரு. ஆனா நம்ம ஜஸ்பிரித் பும்ரா பாத்தீங்கன்னா சிவம் துபே அவர் வீசின அளவுக்கு கூட பும்ரா அவரால் வீச முடியல. 4 ஓவர் போட்டு 45 ரன் கொடுத்தாரு. அதே போல குல்தீப் கூட 4 ஓவர் போட்டு 31 ரன், ஹர்திக் பாண்டியா 3 ஓவருக்கு 29 ரன், இப்படி எல்லாருமே வாரி வழங்கினாங்க. இதன் காரணமா பாகிஸ்தான் அணி 20 ஓவருக்கு 5 ரன் மட்டுமே அவங்க விட்டு கொடுத்து 171 ரன் எடுத்தாங்க. முக்கியமா ஆட்டத்தின் கடைசி பந்தை சிக்ஸர் அடிச்சுதான் இந்த 171 ரன்னை பாகிஸ்தான் அணி எடுத்தாங்க. ஸோ இந்த மைதானத்துல இது சேசிங் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கோர் தான். ஆனா ஒழுங்கா பேட்டிங் பண்ணா மட்டுமே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையோட தான் இந்த ஸ்கோரை சேசிங் பண்றதுக்காக நம்ம இந்திய அணி பக்கம் வந்தாங்க. இதுல அபிஷேக் சர்மா ஃபர்ஸ்ட் பாலே அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே தான் இந்த மேட்ச்லயுமே நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாலேயே அஃப்ரிடி அவர் வீசின ஃபர்ஸ்ட் பாலேயே தூக்கி சிக்ஸருக்கு அடிச்சாரு அபிஷேக் சர்மா. அதே போல அந்த ஓவர்லயே தொடர்ந்து அதிரடியா விளையாண்ட அபிஷேக் சர்மா ஃபர்ஸ்ட் ஓவர்ல 9 ரன், அதுக்கப்புறமா இரண்டாவது ஓவர்ல 10, அடுத்து மூணாவது ஓவர்ல 12, இப்படி அபிஷேக் சர்மா அவர் கூட சேர்ந்து சுப்மன் கில் அவரும் நல்லாவே பார்ட்னர்ஷிப் போட்டாரு. ரெண்டு பேருமே வேகமா நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்தினாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா 10வது ஓவருக்கெல்லாம் நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் 100 தொட்டுட்டாங்க. அபிஷேக் சர்மா ரொம்ப வேகமா அவருடைய அரை சதத்தை 200 ஸ்ட்ரைக் ரேட்ல தான் அடிச்சு முடிச்சாரு. பாகிஸ்தான் அணி பக்கம் எல்லாருமே பந்து போட்டு பார்த்துட்டாங்க. நம்ம இந்திய அணியை அசைச்சிக்க முடியல. முக்கியமா அபிஷேக் சர்மா அவரை ஒண்ணுமே பண்ண முடியல. குறிப்பா நம்ம இந்தியா ஃபீல்டிங் பண்றப்ப நிறைய தவறுகள் பண்ணியிருந்தாங்க, கேட்சை விட்டுருந்தாங்க, ஃபீல்டிங்கும் சரியா இல்லை. அதன் காரணமாக தான் பாகிஸ்தான் அணி 171 ரன் எடுத்தாங்க. ஆனா அந்த தப்பு எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு அபிஷேக் சர்மா நம்ம இந்திய அணி பக்கம் அவர் அடிச்ச பேட்டிங் இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா ரொம்ப ஈஸியா வெற்றியின் டார்கெட்டை நெருங்கி போறதுக்கு ரொம்பவே உதவியாக இருந்துச்சு. ஆனாலுமே கரெக்டா 10வது ஓவர்ல கில் ஒரு மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா விளையாட வந்தாரு. ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல. வந்த முதலாவது பந்திலேயே கிளீன் போல்டு ஆகி இந்திய அணிக்கு முதலாவது விக்கெட்டாக கில் விழுந்தாரு. 47 ரன் அரை சதம் அடிச்சிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறமா வந்த கேப்டனான சூரியகுமார் யாதவ் ரொம்ப நாள் கழிச்சு 3 பந்து தான் விளையாண்டாரு. ஆனா டக் அவுட் ஆகி சூரியகுமார் வெளியேறினாரு. ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாரு. டக் அவுட் ஆகி சூரியகுமார் அவுட் ஆனது நம்ம இந்திய அணி பக்கம் பாக்குற எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கூட பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா பயப்படல பாகிஸ்தான் அணியின் போலிங்க. தொடர்ந்து 2 விக்கெட் விழுந்தாலும் நான் என்னுடைய பேட்டிங் ஸ்டைல மாத்த மாட்டேன்டா அப்படின்னு சர்ரு சர்னு பறக்க விட்டாரு. 5 சிக்ஸர் 6 4 அடிச்ச அபிஷேக் சர்மா 74 ரன்ல தான் அவுட் ஆனாரு. 39 ரன்கள் மட்டுமே தான் பாத்தீங்கன்னா அவர் ஃபேஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ பாகிஸ்தான் அணிக்கு டோட்டலா என்னென்ன டேமேஜ் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே ஒத்த ஆளா அபிஷேக் சர்மா அவர் செஞ்சு விட்டுட்டாரு. 74 ரன்ல அபிஷேக் சர்மா அவுட் ஆனாலும் அந்த இடத்துல நம்ம இந்தியனின் வெற்றியை ஏறக்குறைய உறுதி பண்ணிட்டு தான் வெளியே போனாரு அபிஷேக் சர்மா. ஸோ அதுக்கப்புறமா பார்ட்னர்ஷிப் போட்ட திலக் வர்மா, சஞ்சு சாம்சன் ரெண்டு பேருமே அவங்க மேட்சை அழகா வெற்றியின் பாதைக்கு நகர்த்தி கொண்டு போனாங்க. பாகிஸ்தான் அணியின் ஸ்கோர் பெருசா இல்ல, அவங்களால எந்த ஒரு இடத்துலயுமே நம்ம இந்தியாவுக்கு பிரஷரும் போட முடியல. இப்படி இருக்க சஞ்சு சாம்சன் ஒரு 13 ரன்ல அவுட் ஆனாரு. அதுக்கப்புறமா கம்ப்ளீட் மேட்சை ரொம்ப ஈஸியா ஹர்திக் பாண்டியா, திலக் வர்மா இவங்க இரண்டு பேருமே மேட்சை கம்ப்ளீட்டா கொண்டு போயிட்டாங்க. இதன் காரணமா நம்ம இந்திய அணி இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நிறைய தவறுகள் செஞ்சிருக்காங்க. அதாவது ஃபீல்டிங் தவற விட்டுருக்காங்க, கேட்சை தவற விட்டுருக்காங்க, பந்து கூட பார்த்தீங்கன்னா சரியா போடல. சிவம் துபே இந்த மேட்ச்ல கூட வந்து நம்ம இந்தியாவுக்கு சிறப்பாக பந்து வீசினாரு. ஆனா எதிர்பார்க்கப்பட்ட பும்ரா சரியா பந்து வீசல. இப்படி நிறைய தவறுகள் அடுத்தடுத்து நம்ம இந்தியா செஞ்சிருந்தாலும் கடைசியா நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. முக்கியமா இதுக்கு முன்னாடி லீக் மேட்ச் ஆட்டத்திலுமே பாகிஸ்தான் அணியை தோல்வி அடைய வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இப்ப நடந்திருக்க இந்த சூப்பர் 4 சுற்றுலையுமே பாகிஸ்தான் அணியை நம்ம இந்தியா தோல்வி அடைய வச்சிருக்காங்க. முக்கியமா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக T20 கேரியர்ல இவ்வளவு பெரிய ஒரு ஹையஸ்ட் ரன் சேசிங் நம்ம இந்தியா இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. பாகிஸ்தான் அணிக்கு எதிராக 172 பாகிஸ்தான் அணிக்கு எதிரான ஒரு ஹையஸ்ட் T20 run சேசிங்காக இந்த வெற்றி நம்ம இந்தியாவுக்கு மாறி இருக்கு. முக்கியமா அபிஷேக் சர்மா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக அவர் அடிக்க அடிக்க ஒட்டுமொத்த பாகிஸ்தான் போலர்கள், முக்கியமா கேப்டனான சல்மான் எல்லாருமே வாயை பொளந்துக்கிட்டு தான் பார்த்தாங்க. ஏன்னா அவங்க என்ன பிளான் பண்ணாலும் எப்படி பந்து போட்டாலும் அபிஷேக் சர்மா அவரால் தடுக்க முடியல. ஸோ அதன் காரணமா நம்ம இந்தியா எவ்வளவு தவறு இந்த மேட்ச்ல செய்திருந்தாலும் அந்த தவறு எல்லாமே மறைஞ்சு போற மாதிரி அபிஷேக் சர்மா அவருடைய பேட்டிங் நம்ம இந்திய அணியை இந்த மேட்ச்ல இருந்து தற்போது காப்பாத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதன் காரணமா ஆட்டநாயகன் விருது கூட பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா அவருக்கு தான் தரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அபிஷேக் சர்மா அவர் நம்ம இந்தியாவுக்காக ரன் அடிச்சு கொடுக்க கொடுக்க நம்ம இந்தியனின் ஸ்கோர் உயர்றப்ப பாகிஸ்தான் அணியின் பிளேயர்கள் எல்லாருமே அபிஷேக் சர்மா அவரை சீண்டி பார்க்கவும் நினைச்சிருக்காங்க. அதாவது எப்படியாவது மைண்டை டைவர்ட் பண்ணி பாகிஸ்தான் அணி ஜெயிக்கிறதுக்காக அபிஷேக் சர்மா அவரை டைவர்ட் பண்ணி அவுட் பண்ணிட்டோம்னா ஈஸியா ஜெயிச்சிடலாம்ல அப்படின்னு அந்த மாதிரியான மோசமான செயலில் கூட பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல அபிஷேக் சர்மா அவரை சீண்டி அவருடைய விக்கெட்டை எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா கரெக்டாக அந்த சீண்டல் ஏற்பட்டதுக்கு அப்புறமா அடுத்த சில பந்துகளில் அவர் அவுட் ஆனாரு. இல்லைன்னா கண்டிப்பா அபிஷேக் சர்மா இந்த மேட்ச்ல கூட அவர் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ ஓவராலா லீக் மேட்ச் அதுக்கப்புறமா சூப்பர் 4லயும் நம்ம இந்தியா பாகிஸ்தானை தோல்வி அடைய வச்சுட்டாங்க. ஸோ அடுத்து ஃபைனல் ஒருவேளை அடுத்த சண்டே நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாட வேண்டிய நிலைமை ஏற்பட்டாலும் அதுலயும் நிச்சயமா நம்ம இந்தியா ஜெயிப்பாங்க அப்படின்னு 100% நம்பலாம். அந்த அளவுக்கு நம்ம இந்தியா கண்டிப்பா வலுவான ஒரு அணியாக தான் இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். நம்ம இந்தியா தொடர்ச்சியான இந்த வெற்றி பயணத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க. அதே போல அபிஷேக் சர்மா அவருடைய பேட்டிங்கை பத்தியும் உங்க கருத்தை சொல்லுங்க.